ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவருக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரோகிணி ரொம்பவே டென்ஷனாக வீட்டுக்கு வர்றாங்க. வந்த உடனே அப்போது வித்யாவும் இருக்காங்க. இப்போ உன்னோட நிலைமையை நினைக்கும் போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அந்த கிறிஸ்டியன் நீ ரொம்பவே கஷ்டப்படுத்திட்ட, இதுக்கப்புறமும் அவனை கஷ்டப்படுத்தின அவன் ரொம்பவே ஒடிஞ்சு போயிடுவான் அப்படின்றாங்க. நான் என்னடி வேணும்னாவா இப்படியெல்லாம் பண்ணியிருக்கேன், என் தலை விதி இப்படியெல்லாம் நடக்கணும்னு இருந்திருக்கு, நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. முத்துவும் மீனாவும் அந்த அஜயோட அப்பாவை மீட் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாச்சும் ஒரு நல்ல நல்ல விஷயம் கொண்டு வருவாங்க அப்படின்றாங்க. என்னால் அவங்கள நம்ப முடியல அப்படின்னு வித்யா வந் வித்யா கிட்ட ரோகிணி சொல்கிறாங்க. உன்னால் கூட முடியாமல் இருக்கலாம், ஆனால் முத்துவால் முத்துவும் மீனாவாலையும் முடியாதது எதுவுமே இல்லை. அதனால தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் ஏதாச்சும் பண்ணி இந்த பிரச்சனையிலேருந்து கிருஷ்ண வெளியே கொண்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி அஜயோட வீட்டுக்கு முத்துவும் மீனாவும் போயிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அந்த அஜயோட அப்பா கிட்ட பேசுகிறாங்க. சார், அவன் ரொம்ப சின்ன பையன், அவனை சீர்திருத்தும் பள்ளியில் போட்டால் கண்டிப்பாக அவன் ரொம்பவே கஷ்டப்பட்டுருவான், தயவு செஞ்சு அவன் சின்ன பையனை மன்னிச்சு விட்டுருங்க சார் அப்படின்றாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது, அவன் பண்ணத்துக்கு அனுபவிச்சு தான் ஆகணும். என் பையனுக்கு தவறி வேறு இடத்துலனா அவனுக்கு அடிபட்டு இருந்தால் என்ன ஆகுறது, என்ன எனக்கு என் பையன்தான் முக்கியம், அவனை நான் சும்மாவே விட போகிறதில்ல, அவனுக்கு இதை விட பயங்கரமாக தண்டனை வாங்கி கொடுக்க சொன்னாலும் நான் வாங்கி கொடுக்க தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு முத்து வந்து அஜயோட அப்பா காலில் விழுந்து கதறி அழுகுறாங்க. தயவு செஞ்சு அவனை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. எதுக்காக இவருக்கு காலெல்லாம் விழுறீங்க, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு மீனா ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இப்படியெல்லாம் பண்ணால் அவனை வெளியே விட்டுருவன்னு நினைக்கிறீங்களா, கண்டிப்பாக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா வேகமாக கதவை மூடிட்டு போகிறாங்க. அதை பார்த்தோன்னே முத்துவும் மீனாவும் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.